ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம வீடியோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாம்பன் புதிய பாலத்தை பற்றி தான். இந்த புதிய ரயில்வே பாலமானது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ திறப்பாங்க அப்போ திறப்பாங்க நம்ம எதிர்பார்த்த நிலையில் இப்போ வந்து நமக்கு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. அதாவது வருகிற 28ஆம் தேதி நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த பாலத்தை திறந்து வைக்கிறதா ஒரு தகவல். நான் நியூஸில் பார்த்து தான் எனக்கு இந்த தகவல் தெரியும். இன்னும் வேலையே முடியலை, ஆனால் திறந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது எப்படி ஒரு சாத்தியம்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா நான் அந்த கட்டடத்தில் வந்து பெயிண்டிங் வேலை பார்த்தேன் நான் அப்படிங்கிறது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர், இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நான் என்னோடய பெயிண்டிங் வேலை கூட இன்னும் அதில் முடியவே இல்லை. எனக்கே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் பெயிண்டிங் வேலை அதில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பாலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது கிட்டத்தட்ட இது இந்த கிரேடரில் தூக்கி வச்சு நகர்த்துறதுக்கு உண்டான ஒரு வேலைக்காண்டி இது கேடரை வந்து மேலே தூக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதம் ஆக போகுது. 2.5 மாதம், ஒரு 2 மாதம் ஆக போகுது. ஆனால் இன்னும் இதை ஒரு இன்ச்சு கூட இந்த இருந்த இடத்துலேருந்து நகர்த்தவே இல்லை. இது என்னைக்கு நகர்த்தி அப்படியே அங்கே போய் அந்த சென்ட்ரு போய் அங்கே வச்சு அப்புறம் இந்த கிரைன்லாம் ரெடி பண்ணி இதை எப்படி தூக்கு பாலமாகும்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. வடிவேலு டயலாக் மாதிரி தான் இருக்குது. என்னையா இது, எனக்கு ஒன்றுமே புரியலையா அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. மக்களே, உங்களுக்கு எப்படி புரியுது, எப்படி இருக்குது இதை பற்றி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புது ஆளுக்களாக இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ்லாம் வந்திருக்காங்க. வந்து அவங்க அப்படியே எல்லோரும் மொத்தமாக ஒரு அணிவகுப்பாக நின்றாங்க. பக்கத்தில் 2 செட்டு போட்டிருக்காங்க. இந்த செட்டு எதுக்கு போட்டிருக்காங்க இந்த சாமியான பந்தல் அப்படின்னுங்கிறது எனக்கு தெரியும். அது ஏன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த செட்டு எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, அதாவது விசிட்டர்ஸ் வருவாங்க, ஆஃபீஸர்ஸ் வருவாங்க. ஏன்னா அந்த 28ஆம் தேதி இப்போ வந்து மோடி அவர்கள் பாம்பன் பாலத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கிறார் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதை அடுத்து தான் இந்த செட்டு அவங்க இதில் போட்டிருக்காங்க. இப்போ இந்த செட்டில் வந்து பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் வருவாங்க. வந்து என்ன பண்ணலாம், அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் ஒன்று, ஒரு மீட்டிங் ஒன்று நடக்கும். அப்புறம் இந்த பாருங்கள், இன்னும் அந்த ஒரு சைடு தூணு தான் அமைச்சிருக்காங்க. ஒரு சைடு தூணுமே அவங்க ஃபுல்லாக அமைக்கலை. மீதி இருக்கிற தூணு இங்கே கிடக்குது, அப்படியே அங்கங்கே கிடக்குது தனித்தனியாக. நீங்கள் பார்க்குறீங்க அந்த தூணுகளை. இந்த தூணுகளை கொண்டு போய் அங்கே இருக்கிற அந்த 2வது தூணில் இணைக்கணும். அந்த பணியும் இன்னும் நடக்கலை. ஒரு சைடு தூண் அமைச்சிருக்காங்க, அதாவது மண்டபத்து சைடு. அதுவுமே வந்து முழுசாக முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. அது ஒரு 90% தான் முடிஞ்சிருக்கு. இதுக்கிடையில் 28ஆம் தேதி பாலத்தை வந்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கிறார் அப்படிங்கிறது எப்படின்னு ஒன்றுமே புரியலை. சரி வாங்க, நம்ம அப்படியே போயிட்டு அந்த சென்ட்ரு பீச்லேயும் போய் அங்கே எப்படி வேலை எதுவும் வேறு எதுவும் நடந்திருக்கா, இல்லை எதுவும் மேஜிக் எதுவும் பண்ணியிருக்காங்களா என்னங்கிறத பார்ப்போம் போய். இப்போ பாருங்கள், இந்த பாலத்துக்கு கீழே இருந்து அந்த கேடர் எது வரை வந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம்.
அந்த அதில் ஒரு 2 பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதில் கல் மட்டும் பரத்திருக்காங்க. அதுக்கு மேலே வந்து இன்னும் இரும்பு கேடர் போடணும், அது இன்னும் போடவே இல்லை. அப்படியே நம்ம இங்கிட்டு வந்தோம்னா அந்த பழைய அந்த கொண்டு வந்த தூண்கள் தான் கிடக்கு. இதுவரை சும்மா எந்த கேடரும் இல்லை. அதுக்குண்டான அந்த கல் கூட இதில் போடலை, எதுவும் பண்ணலை. என்னையை பொறுத்தவரை கேட்க போனால் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷ கால வேலை இருக்கும்னு நினைக்கிறேன், என்னோடய இதில் சொல்கிறேன். ஆனால் குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் ஒரு 6 மாதம் மட்டும் ஆகும் இதை கொண்டு போய் அங்கே போய் சேர்த்து இது ஒரு மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும்னா. சரி, நம்ம அங்கேயும் போயிட்டு அந்த தூண் அமைக்கிறதுக்கு உண்டான வேலையை எதுவும் பண்ணியிருக்காங்களா, இல்லை இந்த தூண் இதுலேயே போட்டுட்டு அங்கிட்டு கூடிய எதுவும் பெருசாக தூணுன்னு கொண்டு வந்து அங்கே வச்சிருக்க மாதிரி வச்சுருக்காங்களா என்னமோ ஒன்றும் புரியலையே. போய் பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. நம்ம இந்த சென்ட்ரல் பிரிட்ஜை போய் பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு சின்ன ஒரு விரிவான ஒரு விஷயம் ஒன்று பார்த்துக்குருவோம். அதாவது இந்த கேடரானது எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது எப்படி கொண்டு போவாங்கன்னா, இப்போ வந்து இருந்த பேஸ்மெண்ட்டத்தை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு மேலே ஏற்றிருக்காங்க. அதில் நீங்கள் நிற்கிற ஆட்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு மேலே உயரம் வந்து 4 அடிக்கிட்டே இருக்குது. முன்ன வந்து அந்த தரைத்தளத்தில் தான் இருந்துச்சு அது. இப்போ அதை உயர்த்தி அந்த கேடர் மேலே வச்சுருக்காங்க. இந்த கேடரில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்லு பல்லாக இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இதுக்குள்ள வந்து இந்த ஒவ்வொரு தூண்லேயும் வந்து இது ரோலர் இருக்கும். அந்த ரோலர் மூலியமாக ஒரு மோட்ரு இருக்கும். அதை வச்சு அப்படியே பையை நகர்த்துவாங்க. அப்படியே நகர்த்தி இந்த ஃபஸ்ட்டு தூணுக்கு வந்துருக்கு பாருங்க. இப்போ அப்படியே கொண்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு தூணுக்கு வந்த உடனேயே அந்த கீழே உள்ள அந்த கேடரானது அடுத்த தூணுக்கு போயிடும். அப்புறம் அது நகர்ந்து அப்படியே வந்துடும். மறுபடியும் அது நெக்ஸ்ட் தூணுக்கு போயிடும். இப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போவாங்க. இந்த நகர்வு தான், இந்த நகர்வு வந்து அங்கே கொண்டு போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 2லேருந்து 3 மாதம் ஆகும். இது எனக்கு முன்ன நான் வேலை பார்க்கும்போது அந்த இன்ஜினியர் சொன்ன தகவல்கள் தான் இது. இத்தனை நாள் ஆகுங்க இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த தான் அதுக்குண்டான வேலையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி இதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியல, ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க பண்ணி வைக்கல. இப்போ இந்த அளவுக்கு அவங்க கேடர் போட்டு வச்சுக்கிறதுனால தான் நான் இதை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சரி வாங்க, இப்போ சென்ட்ரல் பிரிட்ஜில் போய் அங்கே என்ன வேலை நடந்திருக்கான்னு பார்த்துருவோம், அதையும் பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. அதாவது இப்போ தூக்கி இப்போ வந்து திறக்கப்படுறது என்னென்னா இந்த பாலம் தான். அதாவது வெர்டிக்கல் பாலம். இந்த பாருங்கள், சென்டரில் இருக்குதா, அந்த பெருசாக இருக்குது பாருங்கள் உயரமாக. இந்த பாலம் வந்து அப்படியே நேராக மேலே கிளம்புங்க. இந்த பழைய பாலம் மாதிரி ரெண்டு பக்கமும் விரியாது. இது நேராக வந்து வெர்டிக்கலாக மேலே வாக்கு கிளம்பும். அந்த இருக்குது தெரியுதா உங்களுக்கு? தெரியலையா? ஆமாம், எனக்குமே தெரியலையே. இல்லையே, வெறும் தூணு தானே இருக்குது, வெர்டிக்கல் பாலமே இங்கே இல்லையே. அப்போ எங்கே இருக்குது பாலம்? அங்கே இருக்குது. இது எப்போ இங்கே வரும்? குறைஞ்சது இன்னும் ஒரு 3 மாதம் மட்டும் ஆகும் அதை நகர்த்தி இங்கே கொண்டு வர்றதுக்கு. ஆனால் வருகிற 28ஆம் தேதி இந்த மாதம் பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் நமது பாம்பன் பாலம் வெர்டிக்கல் பாலத்தை மக்கள் பயன்பாட்டுக்காண்டி திறந்து வைக்கிறார். இதுதான் நியூஸ். இது என்னோட நியூஸ் கிடையாது. நான் இப்போ ரீசெண்டாக நேற்றும் பார்த்தேன், இப்போ ரீசெண்டாகவும் பார்த்தேன். புதிய தலைமுறையில் இந்த நியூஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. 2 நாள் பயணமாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர்றாரு. வர்றதோட இதை வந்து மக்கள் பணிக்காக இந்த பாலத்தை திறந்து வைக்கிறாரு.
ஆனால் ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்கள், நான் இந்த கட்டடம் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நான் இன்னும் பெயிண்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி முடியலை. அப்புறம் இதில் வந்து கேடரே இல்லை, வெறும் தூணு தான் இருக்குது. இதில் எப்படி ட்ரெயின் ஓடும்? என்ன ஒரு ஆச்சரியமான கட்டுமானம். முடியாத வேலையை ஏன் இப்படி அவசரப்பட்டு திறக்கிறேன் திறக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆட்சி மாறுமா அப்படிங்கிற ஒரு பயமா? இந்த 10 ஆண்டில் ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு புதிய ஒரு பாலத்தை கொடுத்தாரு. ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் இது. உண்மையிலேயே தமிழக மக்கள் வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம் இது. ஏன்னா இத்தனை வருஷம் ஆச்சு, இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆட்சி ஆண்டாங்க, யாருமே இந்த மாதிரி பண்ணலை. ஆனால் இவர் வந்து இந்த 10 ஆண்டுக்குள்ளே இந்த ஒரு பாலம், இன்னும் ஏரியாக்களில் சில துறைமுகங்கள் அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்காரு. அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயந்தான். அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் எங்கள் ஊரில் இப்படி முடியாத ஒரு பாலத்தை திறந்து வைக்க போகிறதா ஒரு அறிவிப்பு வந்தது தான் எனக்கு ஒன்றும் புரியலை. நான் அதனால தான் சரி வந்து இதை பார்த்துட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தலாமே அப்படிங்கிறக்காண்டி நான் வந்தேன். இந்த வீடியோ யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. அப்புறம் இதை பற்றின கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். பார்க்குறீங்க, அந்த பக்கம் வந்து 2 தூண் அமைச்சிருக்காங்க, அது இன்னும் வேலை முடியலை தான். இந்த பக்கம் தூண் அமைக்கிறக்காண்டி தான் அந்த கிரேன்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கிரேன் வந்து இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி உடஞ்சி கடலில் விழுந்துச்சு. அதில் 3 மீனவர்களுக்கு அடியாச்சு. அதையும் நான் முந்தின வீடியோவில் போட்டிருந்தேன். அதோடய இந்த வேலை அப்படியே நிற்கிது. இந்த தூணில் எந்த வேலையுமே இது வரையிலும் பார்க்க ஆரம்பிக்கவே இல்லை. இதுக்குண்டான ஜாயிண்ட் தூணுக்கு தான் நம்ம அங்கே கிடக்கிறத நான் உங்களுக்கு முன்னே காமிச்சிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதே மாதிரியே செட் பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து இன்னும் உதிரி அந்த தூண்கள் ஃபுல்லாக அங்கே கடற்கரையில் தான் கிடக்குது. அதை இன்னும் அவங்க கொண்டு வரல, செட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஏதோ நடக்கிறது நல்லதாக நடந்தால் நமக்கும் நல்லது தான், பிரச்சனை இல்லை. ஒரு வேளை இது இப்போ ஆட்சி ஈச்சி எதுவும் மாறிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இப்போ வரைக்கும் பாலத்தை திறந்துட்டோம்னா நமக்கு அது ஒரு பேராகும் அப்படின்னு எதுவும் பார்க்குறாங்களோ என்னமோ தெரில. அவங்க அப்படி திறந்து வச்சுட்டு போனாலுமே நமக்கு பயன்பாட்டுக்கு, மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும்னா குறைஞ்சது 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் கண்டிப்பாக ஆகுங்கிறத ஆனால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது எனக்கு தெரிஞ்ச விஷயத்துலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் அது. சரி, ஓகேங்க. இதுக்கு மேலே இதில் வீடியோ லென்த்தை கொண்டு போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை வச்சு தான் நான் ஒரு ஆர்வமாக ஒரு வீடியோ போட முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.